பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி எழுபத்தி மூன்று, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் சிலர் வந்து கேட்டிருந்தார்கள், ஆஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஞானிகள் தோன்றுவார்கள், அவர்களுடைய அந்த உடலானது ஆஹ் அதீத ஆஹ் அனல் தேகமாக இருக்கும்போது அவர்களால் நெருப்பு பட்டால் சுடாது, ஆஹ் அதே மாதிரி வந்து மழை பெய்தால் நனைய மாட்டார்கள், இப்படியெல்லாம் கூறியிருந்தார்கள். அதை பற்றி விளக்கம் கேட்டிருந்தார்கள். அதை பற்றி கூறுகின்றேன். அதெல்லாம் உண்மைதான். அதாவது ஆஹ் தூய அனல் உடலிருந்து அருள் தேகம் இருந்தால் அருள் தேகம் உள்ளவருக்கு மட்டுமே இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஆஹ் நிலை உண்டு. ஞானியர்கள் மகான்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்தவர்கள் தான். அந்த இடத்துக்கு ஆஹ் இருந்து மக்களுக்கு அரும்பணி ஆற்றியிருக்கிறார்கள். அதாவது எப்படி இருக்குன்னா, உடல்ல பக்குவம் அடைஞ்சு நல்ல பெரிய நிலைக்கு அவங்க வந்து போகும்போது அந்த கொதிக்கிற தண்ணி கையில ஊத்துனா கொப்பளம் போடாது. இது சாதாரணமா சில கிராமங்கள்ல வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கடுமையான விரதம் இருந்து தீ மிதிக்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். கொப்பளம் இருக்காது. அதுனா கடுமையான ஒழுக்கங்களை அவங்க கடைபிடிச்சிருப்பாங்க. அந்த நாற்பத்தஞ்சு நாள் மட்டும்தான், அதுக்கப்புறம் அவங்க அதை கடைபிடிக்க மாட்டாங்க. வருஷத்துல ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தீ மிதிக்கிறது, அல்லது இந்த எண்ணெயில பாத்தீங்கன்னா அந்த வடையெல்லாம் கையை வச்சு எடுப்பாங்க. சில பேர் தீயில போய் நிற்பாங்க. இதெல்லாம் வந்து வருஷத்துல ஒரு முறை அவங்க வந்து பண்ணி காட்டுறது உண்டு. அது உஷ்ண தேகம் இருக்கும்போது அது வந்து நிகழும். ஆனால் மகான்களுக்கு வந்து எப்படின்னா, அவங்க ஒரு காலகட்டத்துல உடலை வந்து ஒரு எழுவத்தஞ்சு சதவீதம் கொண்டு வரும்போது மழை பெஞ்சா மேல தண்ணி படாது, அதே மாதிரி அவங்க வந்து உடல்ல தண்ணி பட்டா, ஆஹ் கொதிக்கிற தண்ணியோ எண்ணெயோ பட்டா கொப்புளம் ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு அருள் தேகம் வந்து அதீத உஷ்ண நிலையில இருக்கிறதுனால அவங்க ஒரு சில பயிற்சிகள்ல தவத்துல பெரிய நிலைக்கு போகும்போது அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறது உண்டு. ஆனா பாமர மக்களுக்கு பணி செய்யும் போது அது நடக்காது. ஏன்னா அவங்க பாமர மக்களுடைய துன்பங்களை தாங்க வேண்டிய நிலையில இருப்பாங்க. மக்களோடு மக்களா பணியாற்றிட்டு இருக்கும்போது இந்த வித்தையெல்லாம் காட்ட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து மழை பெஞ்சா மேல தண்ணி படாது. அவங்களுடைய அதாவது அந்த பரம்பொருள் ஜோதி அருட்பெருஞ்சோதி வந்து நிழல் விழாது. இவங்க உருவம் நிழல் விழுமா விழாதாங்கிறத விட அந்த பரம்பொருள் ஜோதி தான் வந்து நிழல் விழாது. அதே மாதிரி இவங்க உடல் வந்து மழையில போகும்போது நனையாது, அது உண்மைதான். அதே போல ஆஹ் மகான்களுடைய ஆஹ் என்ன ஆகும்னா அந்த உடல் வந்து உஷ்ணத்துல இருக்கும்போது அவங்க ஒரு எழுபது சதவீதம் இருக்கும்போது பக்கத்துல யாராவது போனா கூட அவங்க கால் சுடாது. வெறுங்கால்களோட நடந்தா ஞானியர் கூட பக்கத்துல நடக்கும்போது அவங்க கால் சுடாது. பக்கத்துல அவங்க வந்து நடக்கும்போது ஒரு வித பாதுகாப்பு, உடல் மிதமான நிலையில. அதே போல ஞானியர்கள் அருகில் இருந்தால் பசி எடுக்காது, சுத்தமா பசியே எடுக்காது. அந்த நேரம் கடக்கிறதே தெரியாது. அவங்க கூட பயணம் பண்ணாலும் பசி எடுக்காது. இதெல்லாம் சத்திய உண்மைகள். ஆகவே ஞானியருடைய வாழ்க்கையெல்லாம் வந்து மிக அற்புதமானது. மக்களுக்காக மக்களோடு மக்களாக இருந்து பணி செய்வதற்காக தன் நிலையை கொஞ்சம் நடுநிலையில் வைத்துதான் பணியாற்றுவார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.